பிரியமானவர்களே, இந்த காலை தியானம் ஆண்டவர் நமக்கு தருகிற வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் 15ஆம் அதிகாரம் முதல் வசனம். மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடுஞ்சொற்களோ கோபத்தை எழுப்பும். நம்முடைய வார்த்தைகள் பெரிய மாற்றத்தை உருவாக்குகிறது. மெதுவான பிரதியுத்தரம், பிரதியுத்தரம் என்றால் நாம் பதில் சொல்லுகிற காரியம். எளிமையான இனிமையான வார்த்தைகளை நாம் பேசும் பொழுது அது எதிராளியுடைய கோபத்தையே மாற்றுகிறது. ஆனால் அவர்களைப் போல நாமும் கடுமையான சொற்களை பயன்படுத்தும் பொழுது அது ரெண்டு பேருக்கும் இடையிலே கோபத்தை எழுப்புகிறது. ஒரு நாளும் வேலைகளுக்கு செல்லுகிறோம், பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகளிலே படிப்பதற்காய் செல்லுகிறோம். ஒவ்வொரு நாளும் பல்வேறு மனிதர்களை சந்திக்கிறோம். பல உரையாடல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த உரையாடல்கள் இனிமையாயிருக்க வேண்டும். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந்தற்று என்று திருக்குறளிலே வாசிக்கிறோம். நம்முடைய வார்த்தைகள் இனிமையாய் இருந்தால் அது எதிராளிகளுடைய கோபத்தையே மாற்றுகிறது. நிறைய நேரங்களில் பிள்ளைகள் பெற்றோரிடத்தில் பேசும் பொழுது கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். அது ஆசீர்வாத குறைவு என்று வேதம் சொல்லுகிறது. பெரியவர்களிடத்திலே, பெற்றோர்களிடத்திலே, கற்றுத்தருகிற ஆசிரிய பெருமக்களிடத்திலே மெதுவான பிரதியுத்தரமாய் நாம் பேசும் பொழுது அது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை தருகிறது. ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதத்தோடு இந்த நாளை நாம் கடத்தி வருவதற்கு இனிமையான வார்த்தைகளை புன்முறுவலோடு பேசும் பொழுது எதிராளியினுடைய கோபமே மாறிப்போகிறது. ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். ஒரு நாள் கூட நாங்கள் கடுமையான வார்த்தைகளை பேசிவிடாதபடி பெரியவர்கள் நடுவிலே, பெற்றோர்கள் நடுவிலே, ஆசிரிய பெருமக்கள் நடுவிலே, எங்கள் மேல் அதிகாரிகளுக்கு நடுவிலே இனிமையான வார்த்தைகளை பேச உதவி செய்தருளும். இந்த நாள் முழுவதும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க உதவி செய்யும். தேவரீருடைய வழி நடத்துதல் எப்போதும் நாங்கள் புன்னகையோடு புன்முகத்தோடு இனிமையாய் பேச உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.